இன்னல்லதீன அமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் சயஜஅல் லஹுமுர் ரஹ்மானு உத்தா. யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களை ரஹ்மான் நேசிக்கும்படி ஆக்குவான் என்று. அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, மன் ஆதா லி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என் நான் நேசிக்கின்ற என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் நேசருக்கு நோவினை கொடுப்பாரோ அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்கிறேன். அந்த அடியான் யார்? அல்லாஹ் கடமையாக்கிய அல்லாஹ் விரும்புகின்ற வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்லாஹுவை நெருங்கிக் கொண்டே இருப்பார். இன்னும் தொடர்ச்சியாக கடமையான வணக்க வழிபாடுகளுக்கு பிறகு உபரியான வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்லாஹுவை நெருங்கிக் கொண்டே இருப்பார். அல்லாஹ் அவரை நேசிக்கும் வரை அதை செய்து கொண்டே இருப்பார். அல்லாஹ் அவரை நேசித்து விட்டால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, அவன் பார்க்கக்கூடிய பார்வையாகிறான் அல்லாஹ், அவன் விரிக்கக்கூடிய கரமாகிறான், அவன் நடக்கக்கூடிய காலாகிறான். அந்த அடியான் கேட்டால், அல்லாஹ் நேசிக்கின்ற அடியான் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினால் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரிப்பான். அவன் பாதுகாப்பை தேடி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அவனை அல்லாஹ் பாதுகாப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த உலகத்தில் எந்த ஒரு செயலை செய்வதையும் அல்லாஹ் கூறுவதாக, எந்த ஒரு செயலை செய்வதும் எனக்கு தடுமாற்றம் ஏற்படுத்தாது, நான் செய்து முடிப்பேன். ஆனால் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு அடியான் மரணத்தை வெறுக்கக்கூடிய நிலையில் அவன் உயிரை கைப்பற்றும் போது நான் தடுமாறுகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.